சகோதரர்களே, இஹ்ராம் என்பது என்ன? இஹ்ராம் என்பது ஒரு கஃன். இஹ்ராம் என்பது என்ன? கஃன். எப்ப கஃன் அணிந்தால் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. குளிப்பாட்டுறவங்க எப்படி திருப்புறாங்களோ அப்படித்தான். இஹ்ராம் உடுத்தா வாயால ஒரு வார்த்தை வீண் பேச்சு வரக்கூடாது. இஹ்ராத்தை கலத்துற வரைக்கும் ஏன் மாறிட்டு எல்லாம் இஹ்ராத்தை உடுத்துட்டு சிகரெட் அடிக்கிறது, இஹ்ராத்தை உடுத்துட்டும் பலாய் பேசுறது, எல்லாம் ஒரு வழிகாட்டல் இல்லாதால் நடந்த பிரச்சனை. இஹ்ராத்தை உடுத்தீங்கண்டா, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இஹ்ராத்தை உடுத்தாங்கண்டா இஹ்ராத்தை கலத்தும் வரை பேச மாட்டாங்க. அப்ப என்ன பேச்சு? ஒன்றே ஒன்றுதான், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இது மட்டும்தான். வாயால தல்பியா வரணும், உள்ளத்தால கருத்த விளங்கணும். இஹ்ராத்தை உடுத்துட்டீங்க துபாயில, இஹ்ராத்தை உடுத்துட்டீங்க கத்தார்ல, ரான்சிட்ல, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உன்னோட்ட நான் வாரேன். யாரும் ஏழையாக மாறுவதில்லை. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ஜும் உம்ராவும் ஏழ்மையை போக்கிவிடும். யுன்ஃபியானில் ஃபக்ர். சகோதரர்களே, உம்ராவுக்கு மேல உம்ராவை அடுக்கிறாங்க, ஏன் செய்றாங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு வருஷம் உம்ராவுக்கு போறது, டிரான்சிட்ல உம்ராவுக்கு போறது, டிரான்சிட்ல உம்ராக்கு போறது, அப்படி ஒரு அவசியம் அல்ல. ஒரு உம்ரா செஞ்சீங்களா, பணத்தை சேருங்க, ஹஜ் செய்யுங்க. وَأَتِمُّوا الْحَجَّ وَالْعُمْرَةَ لِلَّهِ. ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காகவே நிறைவேற்று. உம்ராக்கு போறேன் என்று முழுப்பேட்டை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இஹ்லாஸோட செய்யும். மெசேஜ் போட தேவையில்லை, உம்ராக்கு போறேன் அல்லாஹ்க்கு மட்டும் சொல்லுங்க போங்க. ஏன்? உம்ரா பெருமைக்குரிய ஒன்றாக மாறிட்டு, உம்ரா பெருமைக்குரிய ஒன்றாக மாறிட்டு சமூகத்தில். உம்ரா செய்றீங்களா, ஒரு உம்ரா போதும், ஹஜ்ஜிக்கு போகும். அல்லாஹ் உம்ராவையும் ஹஜ்ஜையும் இணைத்து வைத்திருக்கின்றார். இல்ல உம்ராக்கு மேல உம்ரா, ஒரு உம்ரா போதும், ஒரு உம்ரா தான் ஃபர்து. அடுத்தது உங்களுக்கு ஃபர்து ஹஜ். பிறகுதான் நான் ஹஜ்ஜிக்கு போக போறேன் என்று நியத் வைப்பீர்களாக இருந்தால் 5 தடவை நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலைமை வரும் 60 வயதுக்கு பிறகு. காபத்துல்லாவுக்குள் நுழைந்தால் ஹஜ்ஜுடைய காலத்தில் உங்களுக்கு சிறுநீர் கழிப்பதற்கு இடம் கிடையாது.
அதிகமான வயதானவர்கள் கைகளிலே போத்தல்களோடு சிறுநீர் கழித்து கழித்து தவாப் செய்வதை பார்ப்பீர்கள். வயதான காலத்தில் ஹஜ் செய்யும் எண்ணத்தை விட்டுவிடுங்கள். ஹஜ்ஜிக்கு பணம் சேருங்கள். ஹஜ்ஜிக்கு பணத்தை சேர்த்து உடம்பில் ஆரோக்கியம் இருக்கும் பொழுது ஹஜ் செய்யுங்கள். சொர்க்க நன்மாராயம் பெற்ற ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, நபி அவர்கள் சொன்னார்கள், சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னah, சொர்க்கத்துடைய ரெண்டு வாலிபர்கள் தலைவர்கள் யார்? ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு 15 ஹஜ் செய்தார்கள். எங்களுடைய ஹஜ் அல்ல, நேர ஜித்தா ஏர்போர்ட், நேர மதீனா ஏர்போர்ட், அதுக்கு பிறகு பஸ், அதுக்கு பிறகு டாக்ஸி, இறங்க டென்ட். இந்த ஹஜ் செய்யவில்லை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. சொர்க்க சர்டிபிகேட் கிடைத்து விட்டது. யாருடைய மகன்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகன்.